கன்னம் கண்ணாடி காதலன் பார்க்கே, கைகள் பூமாலை தோளினில் சேர்க்கே. கன்னம் கண்ணாடி காதலன் வாக்கே, கைகள் பூமாலை தோளினில் சேர்க்கே. கண்கள் பூ மஞ்ச மன்னவன் நாடே, கைகள் பூ மஞ்ச தேவிழிந்தோடே. கொஞ்சது கொஞ்சது என்ன கவிதை சொல்லுது சொல்லுது என் நினைவை. ஓ ஆடி முழுது நனைய நனை மழையடிக்குதடி, எங்களாத்த வெள்ள வழிய வழி அலையடைக்குதடி. ஏழை விலைய மயங்கி மை கதை படிக்குதடி, புது நினைவு வந்து மனதில் குரல் கொடுக்குதடி. புண்ணியம் செய்தே நீ நான் உன்னை அடகே, புன்னகை புரிந்தாய் பூமுகம் மலர. புண்ணியம் செய்தே நீ நான் உன்னை அடகே, புன்னகை புரிந்தாய் பூமுகம் மலரே. தன்னலம் கருத்தாகி தலைவாணி வாழ்கே, நிலவு மலராகி நான் உன்னை சேர்க்கை. அச்சமும் வெக்கமும் என்னிடம் வந்து வெக்கமே என்னிடம் உன்னிடம் வந்து. ஓஹோ ஆடி முழுது நனைய நனைய மழை அடிக்கிறடி, எல்லாத்த வெள்ள வழிய வழி அலையடிக்கிறடி. நீலை விலக மயங்கி மை கதை வடிக்கிறடி, புது நினைவு வந்து மனதில் குரல் கொடுக்கிறது.
அம்மம்மா அம்மம்மா.
என் உருவாகும் நாள் வரும் போதே நிலவு மலராய் நான் உன்னை சேர. என் உருவாகும் நாள் வரும் போதே நிலவு மலராய் நான் உன்னை சேரு. காதல் கவிதை நான் வந்து பாடு, தலைவா உள்ளமே உள்ளமே நீ வருகை. அச்சமும் வெக்கமும் என்னிடம் வந்து வெக்கமும் என்னிடம் உன்னிடம் வந்து. ஓ வந்த விவரம் மங்களகரமே வாழ வேண்டும்.
அம்மா வணக்கம்மா.
புதுசா வந்த தோழி வர
அம்மா வணக்கம்மா.
நன்றாக இருக்கணும். ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
சரி, அப்பா என்ன சொன்னாங்க?
3 பேர்த்தையும் காட்டிக்கிட்டு போக சொன்னாரு.
ஏய், எதடி காட்டிக்கிட்டு போச் சொன்னாரு?
இல்லம்மா, திறமையை காட்டிக்கிட்டு காவலுக்கு போக சொன்னாரு.
திறமையை காட்டிக்கிட்டா அதை எப்படி காட்ட முடியும்?
திறந்து ஓட்டு காட்டிட்டு போக வேண்டியது.
ஏய்,
இருக்கிற நாய் ஊர வந்து கப்பட்டும்.
திறந்தோடு நாய் ஊர்ல ஒரு நாய் வந்துடும்.
ஆமா ஆமா
திறமை என்றால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள் உண்டு.
ஆமா ஆமா
அதுபோல உன்னுடைய திறமையை நீ காட்டணும்.
ஆமா.
எதை எதை?
இத
ஏய், இது என்ன சொரிஞ்சு
திறமைய அது
என்ன சிறங்கா?
காமிச்சுக்கிட்டு இருக்க?
வேற ஒண்ணும் இல்லை, அரிப்புண்டாயிருச்சு.
ஏய்.